ரெண்டாவது செட்டு.
கற்பனையானாலும் அந்த விஷயத்த சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணுங்க. அந்த தைரியம் நம்ம ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
ஹாய் மக்களே, இன்னைக்கு டே செவன். ஏன்னா ஒரு இந்த பக்கம் இருக்கு.
ஹாய் மக்களே, இன்னைக்கு டே செவன். எஸ், இந்த பக்கம் ஒரு எழுபது, இந்த பக்கம் ஒரு எழுபது தம்பிள்ஸு, அப்புறம் அப்ஸு, அப்புறம் புஷ்அப்ஸ் வந்து ஒரு ஐம்பத்தொம்போதுன்னு இந்த நாளை முடித்தாச்சு. என்ன ரோ ரோல் ஆகுது ஓரா? ஓகே, ஆமாம், நேற்று கேட்ட கேள்வி தான் நான் திருப்பியும் கேட்குறேன். பட் நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அதை ஃபுல்லாக பார்த்தீங்களான்னு தெரியல, பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி திருப்பியும் கேட்குறேன். இந்த வாட்ச் இருக்குல்ல, ஸ்மார்ட் வாட்ச், இந்த ஸ்மார்ட் வாட்ச் யூஸ் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதிகபட்சம் அதிக நாள் ஒரே ஒரு சார்ஜ் போட்டால் அதிக நாள் சார்ஜ் நிற்கிற ஸ்மார்ட் வாட்ச் எது? அதிகபட்சம் உங்கள் ஸ்மார்ட் வாட்சில் எவ்வளோ நேரம் தாங்குது, எவ்வளோ நாள் தாங்குது, கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி நேற்று விஸ்வரூபமோட இன்டர்வல் சீனில் நம்ம ஆண்டவர் புதைச்சி வச்சிருந்த ஒரு ரகசியத்தை ரிவீல் பண்ணியிருப்பேன். ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இது. அது என்ன அப்படின்னு நீங்கள் போய் பாருங்க. ஆக்சுவலாக அந்த இன்டர்வல் சீனில் வந்து அமெரிக்க உளவுப்படை வந்து தாக்க வருதுல்ல, அதில் நம்ம ஆண்ட உலக நாயகன் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை புதைச்சி வச்சிருப்பாப்புல. அதாவது உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, என்னப்பா விஸ்வரூபம்ல வந்து ஆண்டவர் வந்து போக்கிரி படத்தை ரீமேக் பண்ண மாதிரி, போக்கிரி படத்துல வந்து எப்படி விஜய் வந்து ரவுடியா இருந்து கடைசியில் ஒரு அண்டர் கவர் ஏஜென்ட் அப்படின்னு காட்டுற மாதிரி சிம்பிளா விஸ்வரூபத்துலயும் அண்டர் கவர் ஏஜென்ட், அதாவது அமெரிக்க உளவாளி அப்படின்னு காட்டியிருக்காங்க. இதுல என்னப்பா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு. அதை யாராவது யோசிச்சிங்களான்னு தெரியல. கண்டிப்பா நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. மூவி பஃப் அந்த படத்தை அவ்வளோ தீவிரமா, குறிப்பா ஆண்டவரோட ஃபேன்ஸ்லாம் விட்டு வச்சிருக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ரீகால் தான். பட் ஆனா அந்த விஷயத்த சொல்லணும் சொல்ல ரொம்ப நாளாக காத்திருந்தது. பட் ஆனா எடிட் பண்ணி மார்க் பண்ணி அந்த மாதிரிலாம் கீமிக் பண்ணி எனக்கு போட நேரம் இல்லை. அதை இப்போ சொல்றேன். என்னன்னா, விஸ்வரூபம் படத்துல நம்ம ஹீரோ வந்து அண்டர் கவர் ஏஜென்ட். அதாவது எப்படிப்பட்ட அண்டர் கவர் ஏஜென்ட்னா, அல்கொய்தா தீவிரவாத இயக்கத்துக்குள்ளேயே ஊடுருவி போய் அதை ஃபர்ஸ்ட் சீன்லேயே கட்டிடுவாங்க. எப்படின்னா, மிசான் அகமது காஷ்மீரி உளவாளி, அதாவது இந்திய உளவாளி அப்படின்னே காட்டிடுவாங்க. ஆனா ஒரு இந்தியர் அப்படின்னே காட்டிடுவாங்க. அதுவும் ஒரு வார்த்தை சொல்லி சொல்லுவாங்க, அந்த வார்த்தை நீங்க சொல்ல விரும்பல. அதனாலதான் அந்த படமே பயங்கரமான ஒரு பஞ்சாயத்தை ஃபேஸ் பண்ணுச்சு. ஆனா படம் பார்த்த எத்தனை பேர் படத்தை மட்டுமே பார்த்து அந்த ஃபைட் சீக்வன்ஸை மட்டுமே பார்த்து அப்படியே கடந்து போனாங்கன்னு தெரியல. எனக்கெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல வந்து ரப்பனா ஹாதிபரி அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அந்த ரோவை எந்திரிச்சிருச்சு, தேட்டரே ஆன் எந்திரிச்சிருச்சு. எந்திரிச்சது அந்த ஒரு டிராப் விழும்போது இந்திரன்ல வரும்ல அந்த மாதிரி என்னடா அது அப்படின்னு சொல்லுவோம். மறுபடியும் ஆரம்பிச்சு ஓகே, அவர் அந்த பத்து செகண்டே அவர் அதை கணிச்சு பார்த்துருக்காப்புல, இப்படிலாம் பண்ணா இப்படிலாம் நடக்கும், ஆனா அந்த டேக்ல இப்படிலாம் பண்ண இப்படி நடக்காட்டி என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு சீன் வச்சிருப்பாப்புல.
வேற மாதிரி அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ஹாலிவுட்டே தோத்துருங்க, அப்படியே எடுத்துப்பாப்புல. எஸ், நான் சொல்ல வந்த விஷயத்தை ஷார்ட் அண்ட் ஷூட்டாக சொல்லிடுறேன். அந்த படத்துல அமெரிக்க உளவாளியா இருப்பாப்புல. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒசாமா பின் லாடனை வந்து அமெரிக்க ராணுவம் தான் கொன்றிருக்கும். அது உண்மை சம்பவம். ஆனா அந்த உண்மை சம்பவத்தை அப்படியே உருவி அதுல இவர் வந்து ஒரு மசாலா, நம்ம எப்படி பாப்கார்ன்ல சீஸ் போட்டா செம்ம தூக்கலா இருக்கும், அந்த மாதிரி ஒரு இந்திய ஒரு இந்தியர் அமெரிக்க உளவாளியா வேலை பார்த்து ஒசாமா பின் லாடனையே பிடிச்சி தர்றதுக்கு அமெரிக்க இராணுவத்துக்கே உதவுனாரு அப்படின்ற ஒரு விஷயத்த செம்மையா சொல்லியிருப்பாப்புல. ஆக்சுவலாக அந்த படத்துல வந்து பேரை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. பட் ஆனால் அந்த படத்துல பார்த்தீங்க அப்படின்னா அது கா அந்த ஒரு ஃப்ரேம் காட்டுவாங்க, பிரிச்சிருப்பாங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து அந்த இடத்துல அந்த பேரை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நார்மலாக இங்கே வந்து ஜெய்பீம்ல வந்து ஒரு பேரை யூஸ் பண்ணி ஒரு காலண்டரில் ஃபோட்டோ வச்சதுக்கு அடிச்ச கூட்டம் இங்கே நிறைய இருக்காங்க. அப்போ அங்கே யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவில் எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருப்பாங்கன்னு தெரியல, பார்த்து இதெல்லாம் கணிச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் படம் போடும்போதே முதலே போட்டிருப்பாங்க, இப்படத்தில் வரும் யாவும் கற்பனையே. ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்களேன், எவ்வளவுப்பட்ட விஷயம். அந்த உண்மை சம்பவத்தை தழுவினாலும் உருகினாலும் கற்பனையானாலும் அந்த விஷயத்தை சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணுங்க. அந்த தைரியம் நம்ம ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. சமல்ல? பாய்.
ஹாய் மக்களே, இன்னைக்கு டே செவன். ஏன்னா ஒரு இந்த பக்கம் இருக்கு. Let's start. ஆமா, டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாவது செட்டு. ஆமா, ஆமா, அதே இருபத்தி அஞ்சு. மூணாவது செட்டு போமா? போவோம். ஏமாடி மூணாவது செட்டு. ஏமாடி அப்பா எவ்வளோ வருது பார்ப்போம். One two three four five six seven eight nine. அம்மே, ஒம்பது தான் முடிஞ்சு, முடியல. ஸோ டோட்டல் ஃபிஃப்டி நைன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆமாடி.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.